நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
சனாதன தர்மம் குறித்து கமலஹாசனின் பேச்சுக்கு ஆன்மீக சொற்பொழிவாளர் துஷ்யந்த் ஸ்ரீதர் பதிலடி கொடுத்துள்ளார். நடிகர் சூர்யாவின் அகரம் அறக்கட்டளையின் இருபதாவது ஆண்டு தொடக்க விழா சென்னையில் நடந்தது. அதில் சிறப்பு விருந்தினராக நடிகரும் திமுக கூட்டணியின் மாநிலங்களவை உறுப்பினருமான கமலஹாசன் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இப்போது வரை நம் மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வி கிடைக்காமல் நீட் சட்டம் செய்துவிட்டது. அகரம் நினைத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். சர்வாதிகாரம், சனாதன சங்கிலிகளை எல்லாம் உடைக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கல்விதான். கல்வியை தவிர எதையும் கையில் எடுக்காதீர்கள், அதில் வெல்ல முடியாது என்று கமலஹாசன் பேசியிருந்தார். அவருக்கு துஷ்யந்த் ஸ்ரீதர் பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், கமல் சர்வாதிகாரம் குறித்து பேசுகிறார், தமிழகத்தை குறித்து பேசுகிறாரா அல்லது பக்கத்து மாநிலம் குறித்து பேசுகிறாரா என்று துஷ்யந்த் ஸ்ரீதர் கேள்வி எழுப்பினார். மேலும் சனாதனம் குறித்தும் கமல் பேசுகிறார். அகரம் அறக்கட்டளையை நடத்தும் தம்பதியினர் சமீபத்தில் பல கோவில்களுக்கு செல்கின்றனர். வேண்டுமென்றால் சனாதனம் குறித்து அவர்களிடம் கமலஹாசன் பாடம் கற்கட்டும். தமிழ்நாடு ஆழ்வார்கள், திருவள்ளுவர், ராமானுஜர், வேதாந்த தேசிகர், பட்டினத்தார் ஆகியோர் பிறந்த பூமி. பெருமைமிக்க பல கோவில்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பகுதியின் பிரதிநிதியாக கமல் போன்றோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்று துஷ்யந்த் ஸ்ரீதர் கேலி செய்துள்ளார்.